யார் அந்த அஷ்ரஃப்? 1948ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதி தென்கிழக்கு இலங்கையில் சம்மாந்துறையில் முஹம்மது மீராலெப்பை ஹுசைன் மற்றும் மதீனா உம்மா ஆகியோருக்கு சிரேஷ்ட புதல்வராக பிறந்த அவர் தனது ஆரம்ப கல்வியை கல்முனைக்குடி அஸ்ஹர் வித்யாலயத்திலும் பின்பு ஃபாத்திமா கல்லூரி, கல்முனை வெஸ்லி உயர் பாடசாலை மற்றும் கொழும்பு அலெக்சாண்ட்ரியா கல்லூரியிலும் கல்வி பயின்றார். 1975ஆம் ஆண்டு சட்ட வழக்கறிஞராக தெரிவான M.H.M Ashraf Colombo பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டமும் முதுகலை பட்டமும் பெற்று 1997ஆம் ஆண்டு ஜனாதிபதி ஆலோசகராக நியமனம் செய்யப்பட்டார். தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் சிறுகதைகள், கவிதைகள், பத்திரிகை கட்டுரைகள் எழுதுவதில் ஆர்வம் காட்டக்கூடியவராக இருந்த அவர் இலங்கை சட்டக்கல்லூரியில் படிக்கும் போதே தினபதி நாளிதழில் பகுதி நேர பத்திரிகை ஆசிரியராக பணியாற்றினார். 1981ஆம் ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி கிழக்கு மாகாணத்தில் காத்தான்குடி பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை உருவாக்கி முஸ்லிம்களின் தனித்துவமான குரலாகவும் அதை ஒலிக்கச் செய்தார். வடக்கு கிழக்கு மாகாணத்தில் இடம்பெற்ற மாகாண சபை தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக அரசியல் பிரவேசம் செய்தது. எதிர்பார்த்ததை விட அதிகமாக வடக்கு கிழக்கு முஸ்லிம் மக்கள் தமது ஆதரவை வழங்கினார்கள். 1989ஆம் ஆண்டு தேர்தலில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் முதன் முதலாக போட்டியிட்டு 4 ஆசனங்களை கைப்பற்றியது. 1994ஆம் ஆண்டு மீண்டும் பாராளுமன்ற தேர்தல் இடம்பெற்றது. அதில் அஷ்ரப் சந்திரிகா ஒப்பந்தம் ஒன்றும் கைச்சாத்திடப்பட்டது. வடக்கு கிழக்கில் மாத்திரம் தன் செயற்பாடுகளை முன்னெடுத்து வந்த ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய ரீதியாக சிந்திக்கவும் செயற்படவும் தொடங்கியது. அந்த தேர்தலில் 9 ஆசனங்களையும் கைப்பற்றியது. அந்த வெற்றியின் மூலம் M.H.M Ashraf தேசிய தலைவராகவும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தேசிய கட்சியாகவும் பிரேரணைக்கவும் செய்தது. 1994ஆம் ஆண்டு M.H.M Ashraf பொதுஜன ஐக்கிய முன்னணி அரசியல் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். முஸ்லிம்களின் உயர்கல்வியை அபிவிருத்தி செய்யும் பொருட்டு 1995ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் திகதி ஒலுவில் பிரதேசத்தில் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தை பல எதிர்ப்புகளுக்கும் பல சவால்களுக்கும் மத்தியில் முஸ்லிம்களுக்கு என உயர்கல்விக்கான நிறுவனம் ஒன்றை உருவாக்கினார். அது மட்டுமின்றி ஒலுவில் துறைமுகம், கல்முனை மீன்பிடி துறைமுகம், காலி துறைமுக அபிவிருத்தி, எலிசபெத் இறங்குதுறை அபிவிருத்தி போன்றவை இன்னும் இலங்கை மக்களின் முன் நிலைத்து நிற்கின்றன. 2000ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான ஹெலிகாப்டர் ஒன்றில் கொழும்பிலிருந்து கிழக்கு நோக்கி பயணிக்கும் வேளையில் விமானம் திடீரென விபத்துக்குள்ளாகி அமைச்சர் M.H.M Ashraf உட்பட 14 பேர் அந்த விபத்தில் உயிரிழந்தனர்.
முஸ்லிம்களுக்காகவும் முஸ்லிம்களின் உரிமைகளுக்காகவும் பாடுபட்ட மர்ஹூம் MHM Ashraf அவர்கள் இறந்து 21 வருடங்கள் கழிந்த பின்பும் அவர்களின் ரணம் இன்னும் எம் காதுகளில் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றது.
முஸ்லிம் சமுதாயத்தை காப்பாற்றியது யார்? 1948ஆம் ஆண்டுக்கு முன்பு இந்த நாட்டிலே முஸ்லிம்கள் வாழவில்லையா? அப்போது இந்த முஸ்லிம்களை காப்பாற்றியவர்கள் யார்? முஸ்லிம்களை காப்பாற்றுவது அல்லாஹு தாலா மாத்திரம்தான் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம்.